போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, போற்றி போற்றி. அருளே வடிவான அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் ஆலயத்திலே இது முப்பத்தி எட்டாவது மாதமாக சிவனருட் செல்வர்களால் சிவனடியார்களால் இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் எனக்கு காரைக்கால் அம்மையாராகவே தோன்றிக் கொண்டு இங்கே பணி செய்ய வந்துள்ள பாட வந்துள்ள தாய்மார்களையும் போற்றி வணங்கி, நமக்கு தோன்றி துணையாகவும் தோன்றா துணையாகவும் விளங்குகின்ற அன்னபூரணி ஆலயத்தில் இது முப்பத்தி எட்டாவது மாதமாக சீரும் சிறப்புமாக தரணி பாலாஜி, கோட்டீஸ்வரன் மற்றும் பல அன்பு நெஞ்சங்கள்லாம் இணைந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் நம்ம இங்கே ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் மாதந்தோறும் ஒன்று கூடுகிறோம். ஆனால் லட்சக்கணக்கான மக்களும் கோடிக்கணக்கான மக்களும் இந்த நிகழ்வினை பார்ப்பதற்கு உதவியாக இருக்கின்ற அன்பு பாலாஜி அவர்களை நாம் எல்லாம் போற்றி வணங்கி, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. இந்த நமக்கெல்லாம் ஆயிரம் ஆண்டுகள் நம்ம எல்லாம் உயிரோடு வாழப்போகின்ற எண்ணத்தை அறுக்கக்கூடியதாக மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி. அப்படி நமக்கு வாழ்வியலையும் நாம் வாழ்வதையும் வாழ்ந்து முடித்ததுக்கு அப்புறம் நம்ம என்னவா இருக்க போறோம் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு இன்ப தெய்வ மதமாக இருக்கின்ற இந்த தமிழ் மண், தமிழ் மண்ணிலே நாம் எல்லாம் பிறந்ததற்கு பெருமை கொள்ள வேண்டும். அவனுடைய திருவருளாலே நம்ம எல்லாம் இங்கே உதயமாக இருக்கிறோம். எத்தனையோ அடியார் பெருமக்கள் எல்லாம் தோன்றி மறைந்து தோன்றி மறைந்து இப்படியாக நடக்கிறது. நமக்கெல்லாம் நம்முடைய வழிகாட்டியாகவும் இன்றளவும் இந்த சிவத்தொண்டாற்றுகின்றவர்களுக்கு கலங்கரை விளக்கமாக இருக்கக்கூடிய அகத்தியர் உள்ளிட்ட நானூத்தி அறுபத்தி எட்டு சித்தர்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் நமக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக, நமக்கு எங்கேயாவது கண்ணு தெரியல இருட்டா இருக்குனாக்கா அந்த வெளிச்சத்தை பார்த்து நாம் நடந்து கொண்டே செல்வதற்கு உறுதுணையாகவும் நமக்கு துணையாகவும் நம்மளை கையை பிடிச்சி அழைத்து செல்பவர்களாகவும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருடைய பெருமையையும் சொல்லி அளவிட முடியாத அளவிற்கு அவர்கள் பயன்கள் உள்ளது. நாமெல்லாம் இறந்தால் தீட்டு என்று நம்ம எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கோயிலுக்கு போகக்கூடாதுன்ற இருக்குது, திருநீர் அடிக்கக்கூடாதுன்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் நாகப்பட்டினத்துல ஒரு அடியார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களே ஒருவராக விளங்கியவர். அவர் என்ன தெரியுமா கேட்டுக்கிறார் இறைவன் கிட்ட? இறைவன் கேட்டதையும் தந்தார், கேட்காதையும் தந்தார்.
இறந்த பிறகு அந்த மீனவ குடும்பத்திலே யாரெல்லாம் இறந்து போகிறார்களோ அவர்களை அந்த ஆலயத்திற்கு முன்னதாக எடுத்து போய் பாடை என்று சொல்லக்கூடிய இடத்திலே வைத்து ஐயர் வந்து என்ன பண்ணான், இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த மாலையை எடுத்து வந்து ஐயர் போட வேண்டும், அந்த பிணத்துக்கு ஆர்த்தி செலுத்த வேண்டும். இப்ப இங்க எங்கேயாவது தீட்டு இருக்குதா? உலகத்தில் நாம் வாழ்வது மட்டும்தான் உண்மை, சிவனை நினைப்பது மட்டும்தான் உண்மை. அதை தவிர எல்லாம் சடங்குகள். நம் முன்னோர்கள் எதற்காகவோ அதை வகுத்து வைத்திருக்கிறார்கள். நாம் பிரித்து எடுத்து நாம் எந்த நிலையிலும் சிவம் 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 என்ற ஐந்தொழில்களை செய்யக்கூடியவனும் நமசிவாயா என ஐந்தெழுத்தை பெயர் பெயர் கொண்டு நம்மளையெல்லாம் கைத்தாங்களாக வழி நடத்துகின்ற இறைவன் மீது எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நம்ம எந்த பணியை செய்தாலும் சரி. ஓ தரணியம்மா இருக்காங்க இல்லையா, இந்த ஊர்ல அவங்க கோட்டீஸ்வரன் கிடையாது, சாதாரண ஆளு. அவங்க வீட்டுக்காரர் வந்து ஒரு இடத்துல வந்து குமஸ்தாவா பணி செய்கிறார். ஆனா எண்ணத்திலே சிவத்தை வைத்து செய்வதனால் இது முப்பத்தெட்டு ஆண்டுகளாக செய் முப்பத்தெட்டு மாதங்களாக செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பெரிய விழா பாலாறு பெருவிழா. இந்த ஆற்காட்டில் எத்தனையோ மண்ணில் செல்வந்தர்கள், வசதி படைத்தவர்கள், எத்தனையோ சூழ்நிலைகள் பெரியார் சொல்லிக்கிறவங்கெல்லாம் இந்த பாலாறு பெருவிழாவினை இந்த ஆற்காட்டுக்கு எட்டுன்னு வந்தது இந்த தரணியும் பாலாஜியும் தான். அவங்க அதை கேட்கும் போது நான் செய்யறேன்னு சொல்லி எட்டுன்னு வந்தாங்க. என்ன சொல்லி அவரும் அவங்க வீட்டுக்காரரும் என்ன சொல்லி எட்டுன்னு வந்தாங்க, இந்த பாலாறு பெருவிழாவினை நான் செய்கிறேன் என்று சொல்லிட்டு வந்தாங்க. யார் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை? இறைவன் மீது நம்பிக்கை. எந்த நேரமும் சிவம் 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 என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர்கள் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு பானை சோத்துக்கு ஒரு சாதம் எப்படி பிடித்து பார்க்கிறோமோ, தரணியும் அவங்களுடைய வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்ல போனாங்க ராத்திரில நூறு ரூபாய் கூட இருக்குது. ஆனா அப்படி இருந்தா எப்படி இருக்கிறாங்க? என்னால முடியும், எதையும் செய்ய முடியும் என்ற நிலை ஏன் உருவாகும்? தன்னம்பிக்கை தருவது கைலைநாதனுடைய செயலாக எல்லா செயல்களும் எல்லா செயல்களும் நீ தந்ததப்பா, நீ தரப்போவதப்பா அப்படி என்ற நிலையிலே அவர்கள் செல்லுகிறார்கள். அவர் வயதிலே சிறியவர்களாக இருந்தாலும் பெரிய பெரிய செயல்களை செய்யக்கூடிய தரணி பாலாஜி செயலாளர், பொருளாளர் தலைவராக வீற்றிருக்கக்கூடிய கோட்டீஸ்வரன் அவர்கள் மற்றும் பொருளாளர் ராஜேஷ் மற்றும் துணைத் தலைவர், துணை செயலாளர்கள், இதிலே பங்கு பெறுகின்ற அத்தனை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை நினைந்து எப்படி தரணி பாலாஜி ஒரு குறிக்கோள் எப்போதும் என்ன என்னிடத்தில் என்னுடைய இதயத்திலே குடிகொண்டு என்னை வழி நடத்துகிறான் என்ற நிலையிலே இருக்கிறவனோ, அப்படியே நாமெல்லாம் இந்த திருவாசகத்தை ஓதும் போது இறைவன் இங்குதான் இருக்கிறான், அவர் முன்னாடி நம்ம பாடிக்கொண்டே இருக்கிறோம் என்று அந்த நினைவோடு பாடினால் நினைத்த காரியத்தை அனுகூலமாக்குகின்ற பெருமானாக கங்காதரீஸ்வரரும் அன்னபூரணியும் நமக்கு அருள்வார்கள் என்று சொல்லி இந்த முப்பத்தெட்டாவது மாதத்திலே ஏதாவது நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கோரிக்கை வைத்துதான் நம்ம இறைவனுடைய பாதத்திலே அந்த கோரிக்கையை நினைந்து இந்த வழிபாட்டினை நம்ம செய்வது வழக்கம். என்ன சொல்றது அகத்தியர்? அதே போலவே இந்த மாதம் முப்பத்தி எட்டாவது மாதமாக நமது பேரன்பிற்குரிய இந்த அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கின்ற கோட்டீஸ்வரன் அவர்கள் அவருடைய குழந்தை மகள் வந்து காஞ்சிபுரத்தில் கொடுத்தாங்க. அந்த அம்மா இன்று பிரெக்னண்டா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நல்வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார். நமக்கும் இன்னைக்கு வரக்கூடிய அடியார் பெருமக்களுக்கெல்லாம் ஐந்து வகையான சாப்பாடு, முக்கனியோட சாப்பாடு இப்படி அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் குழந்தை பேறு இல்லையோ அவர்களுக்கெல்லாம் கங்காதர ஈஸ்வரர் அன்னபூரணி அம்மா அவர்கள் இந்த மாதம் நாம் எடுத்துக்கின்ற முயற்சி இந்த பகுதி மட்டுமல்ல, ஆற்காடு மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமாக இந்த வேண்டுதல். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நாங்கள் அவங்க அவங்க பேர் தெரியாது, மொழி தெரியாது, அவங்கள பார்த்ததில்லை, ஆனால் அவர்களுக்காக நாம் வேண்டிக் கொள்வோம், குழந்தை பேறு தர வேண்டும் என்ற ஒரு நிலையிலே தில்லை கூத்தனும் நம்முடைய அம்மா சிவகாமி அம்மையரும் மாணிக்க வாசக பெருமான் இந்த கோரிக்கையை ஏற்று அவர்கள் வாழ்நாளிலே சுகம் பெறுவதற்காக பேர் பிள்ளை பேறு தர வேண்டும் என்று இந்த மாதம் நாம் எல்லாம் ஒன்று கூடி சிந்தித்து நாம் அவனை வழிபட்டால் இங்கு பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்று எண்ணி இந்த நிகழ்வினை அம்மா அவர்களை தொடங்குமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.